வணக்கம் நண்பர்களே, உங்கள் village Arts cooking சேனல்லேருந்து முருகன் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அருமையான ஒரு பழைய மெத்தடில் ஒரு முள்ளங்கி மண்டி ஒன்று வைக்க போகிறோம். அந்த முள்ளங்கி மண்டிக்கு என்னென்ன தேவை, எப்படி வைக்கிறன்றது நம்ம அந்த வீடியோ போட போகிறோம். வாங்க பார்ப்போம். என்னென்ன பொருள் தேவைன்றதை நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு முள்ளங்கி வெட்டி வச்சுருக்கு. நல்லா கிளியர் பண்ணி இதை நீ வதக்கிக்கிடுவோம். இப்போ அது கொஞ்சம் அதாவது தேவைப்பட்ட அளவு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பத்து ப வெள்ளைப்பூடு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு பீஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா வந்து ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா. ஆனால் மண்டிக்கு வந்து பச்சை மிளகா கூட வந்தால் சுருக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு தக்காளி பழம், மிளகு இது பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் தேவைப்பட்ட அளவு, வீட்டு மசாலா பொடி தேவைப்பட்ட அளவு, புளியாம்பழம் ஒரு நெல்லிக்காய் உருண்டை அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கணும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதை நான் போட மாதிரி சொல்லிடுறேன். வாங்க எப்படி சமைக்கிறது பார்ப்போம். இப்போ முள்ளங்கி வதக்கி எடுத்துக்கிடுவோம். நம்ம village Arts cooking channel பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணமுங்க. அடுப்பு பற்ற வச்சு சட்டியும் காஞ்சிருச்சு. முள்ளங்கி நல்லா வதக்கிக்கிடுவோம். அதே மாதிரி பச்சையாக குழம்பு வைக்கக்கூடாதுங்க. மண்டியோ இல்லை சாம்பாரோ எது வச்சாலும் பச்சையாக வைக்காதீங்க, அந்த சுமல் கூட வரும். வதக்கிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட் கூட இருக்கும். இன்னும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறோம். எண்ணெய் ஊற்றி வதக்கக்கூடாதுங்க, சும்மா தாங்க வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு, நீ எடுத்துக்கிடுவோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த நீர் சத்து போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ நல்லா வதங்கிச்சு எடுத்துருவோம். சட்டியை நல்லா வதக்குனதுக்கப்புறம் கழுவு கழுவி போடணுங்க, இல்லை அந்த வாடை நிற்கி. அதனால சுத்தமாக கழுவி விட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, இன்னி தாளி பேத்திடுவோமுங்க நம்ம முள்ளங்கி மண்டிக்கு. நான் நூறு கிராம் கடலை எண்ணெய் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கிடுவோம். பச்சை மிளகா சேர்த்தாச்சு. நல்லா வதங்கிட்டுங்க. மண்டி முள்ளங்கி மண்டி வைக்கிறனா சும்மா அருமையாக இருக்குங்க. இந்த மண்டி வந்து பழைய சாப்பாடு சுடுசோறு இதுக்கிட்டே அது செட் ஆகும். மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வதங்கும் போது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து ஒரு அரை பதம் வதங்கிருச்சு. இந்த டைம் நம்ம தக்காளி பழம் நறுக்கி வச்சுக்கணும், அதை சேர்த்துக்கிறோம். இந்த மண்டியை பொறுத்தளவு காரமும் புளிப்பு உப்பு கரெக்டாக இருக்கணும். இருந்துச்சுன்னா இந்த மண்டியை வந்து நம்ம வச்சோம்னா குறைஞ்ச வச்சா ஒரு ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் கிளியராக நல்லா இருக்கும். எண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். இப்போ நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கிருச்சு. இந்த நேரம் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா மஞ்சத்தூள் வாடை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க முள்ளங்கி சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுருணுங்க. நல்லா கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்க்கணும். நல்லா வதங்கிடுச்சு முள்ளங்கி. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம்.
இப்போ நல்லா உருளைக்கிழங்கு முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகா பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். அம்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மசாலா தூள் போட்டிருக்குங்க. இப்போ நம்ம புளியம்பழம் சேர்த்துக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மண்டி தாளிப்பு ஏற்றியாச்சு, புளி நீர் தண்ணி கொடுத்தாச்சு. நம்ம ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொடுத்துருக்கு வேக்காடு வேறுக்காண்டி. இப்போ நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். மண்டிக்கு உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் கம்மாவில் சொல்கிறீங்க. கள்ளி மண்டி, அதாவது முள்ளங்கி கள்ளி மண்டி வச்சுட்டு சாப்பிட்டு கம்மாவில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கம்மாவில் சொல்லலாம். இப்போ நாலஞ்சு கொதி கொதிக்கணும், வேக்காடு வேகணும். வெந்ததுக்கப்புறம் எப்படி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. மண்டி சும்மா வாடை கம்மா கம்மா கம்மான்னு அப்படி இருக்குங்க. சூப்பரான ஒரு முள்ளங்கி மண்டிங்க, அருமையான முள்ளங்கி மண்டி. எப்படி பார்த்தீங்களா, வாடையே சும்மா பிரித்து எடுக்குதுங்க. சரி நண்பர்களே, முள்ளங்கி மண்டி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு தான். எப்படின்னா நம்ம நாற்று எடுக்கிறது, களை எடுக்கிறது, கருதறுப்புக்கு முக்கியமாக இந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சு தான் கொண்டு போவாங்க. அது ஒரு அவ்வளோ ஒரு ருசியான ஒரு சமையலுங்க இந்த இது மண்டி, முள்ளங்கி மண்டி. மறந்துடாமல் நீங்கள் வச்சு சாப்பிட்டு கம்மான்னு சொல்லுங்கள். நம்ம village arts cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் வைங்க. ரொம்ப நன்றிங்க.